நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று ஒரு தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, லதா மங்கேஷ்கர் அப்படின்றது யாருன்னு எல்லாருக்குமே தெரியும். அவங்க ஒரு மிகப்பெரிய பாடகி. அவங்க உடல்நலம் சரியில்லாத ஹாஸ்பிட்டலில் இருக்கும் பொழுது ஒரு பதிவு வெளியிட்டிருந்தாங்க. அதை நான் பார்த்தேன். உண்மையிலே ரொம்ப பிடிச்சிருந்தது. ஷேர் பண்ணலாம் அப்படின்றதுக்காக தான் அந்த தகவல். அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, உலகத்தில் ரொம்ப அதிகமான விலை உயர்ந்த கார் என்கிட்ட இருக்குது, ஆனால் என்னால் அதில் பயணம் செய்ய முடியல, நாற்காலியில் தான் பயணம் செய்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. உலகத்தில் உள்ள அனைத்து வகையான டிசைன்களிலும் விலை உயர்ந்த நிலையில் தயாரிக்கப்பட்ட ஆடைகளும் என்கிட்ட இருக்குது. ஆனால் மருத்துவமனையில் கொடுக்கக்கூடிய அந்த கொட்டை துணிகளில் தான் நான் இப்போ இருக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. எனது வங்கி கணக்கில் லட்சக்கணக்கில் பணம் இருக்குது, ஆனால் அதனால் எந்த பயனும் கிடையாது. அரண்மனை போல் வீடு இருக்குது, ஆனால் மருத்துவமனையில் ஒரு சிறிய படுக்கையில் நான் இருக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த உலகத்தில் உள்ள எல்லா நட்சத்திர ஹோட்டல்களிலும் நான் போயிருக்கேன், சாப்பிட்ருக்கேன், பல ஹோட்டல்களுக்கு மாறி மாறி போயிருக்கேன். ஆனால் ஆஸ்பத்திரியில் ஒரு லேப்லேருந்து இன்னொரு லேபுக்கு டெய்லி நான் மாற்றப்பட்டு இருக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அவங்க நல்லா இருக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா பல வகையான நிபுணர்கள் வந்து என் தலைமுடிக்கு அலங்காரம் செஞ்சாங்க. இன்றைக்கி என் தலையில் முடியே இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. நாடெங்கிலும் உள்ள நட்சத்திர ஹோட்டலில் நான் சாப்பிட்ருக்கேன். இன்றைக்கி என்னோடய உணவு ஒரு நாளைக்கு 2 மாத்திரை, ஒரு துளி உப்பு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பல்வேறு வகையான விமானங்களில் நான் பயணம் செஞ்சுருக்கேன். பல்வேறு நபர்கள் எனக்கு உதவி செஞ்சுருக்காங்க. இன்றைக்கி நான் ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போகிறதுக்கு 2 நபர்கள் எனக்கு தேவைப்படுது. எங்கிட்ட இருக்கக்கூடிய பல்வேறு வகையான செல்வங்களும் வசதிகளும் எனக்கு இப்போ பயனுள்ளதாக இல்லை, மற்றவர்களினுடைய உதவி தான் எனக்கு பயனுள்ளதாக இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. பல்வேறு நபர்களினுடைய பிரார்த்தனை தான் என்னை இப்போ வாழ வைக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த உலகத்தில் எவ்வளவு தான் செல்வம் இருந்தாலும் கடைசியில் நாம் போவது வெறுங்கையுடன் தான். எனவே அன்பாக இருங்கள், உங்களால் முடிந்தவர்களுக்கு உதவி செய்யுங்க. பணத்திற்காகவும் அதிகாரத்திற்காகவும் மக்களை மதிப்பிடுவதை தவிருங்க. நல்லவர்களை நேசியுங்கள், உங்களுக்காக இருப்பவர்களை நேசியுங்கள், யாரையும் புண்படுத்தாதீர்கள், நல்லவர்களாக இருங்கள், அது மட்டுமே உங்கள் கூட வரும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. காலையில் இந்த பதிவை படித்தேன். ஸோ சொல்லணும்னு தோணுச்சு சொன்னால், மற்றபடி உங்களை போர் அடிக்கிறதுக்கான விஷயமா இது இருக்காது அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
அடுத்ததை பார்த்தீங்கன்னா, நேற்று லைவு வைக்கலாம் அப்படின்னு நினச்சிருந்தேன். ஒரு ஃப்ரெண்டோட வீட்டில் விசேஷம், அதனால் காலையில் போயிட்டு நைட்டு வர்றதுக்கு 9:30 மணி ஆயிடுச்சு. அதனால் நேற்று லைவு போட முடியல. நாளைக்கோ அல்லது நாளை கழிச்சே போடலாம். கண்டிப்பாக உங்களுக்கு தகவல் சொல்லுவேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா, நேற்று myv3ads application run ஆகிறதுல நிறைய இஷ்யூஸ் ஓடிட்டு இருந்து நைட்டு வரைக்குமே நிறைய பேர் கேப்சாவே அடிக்க முடியல. ஸோ அது சார்ந்த அறிவிப்பு இன்றைக்கி வரும் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டது. பட் வரல. அது நிறைய நபர்களுக்கு வருத்தமும் கூட. ஸோ அது சார்ந்த அறிவிப்புகளை பின்னாளில் நிறுவனம் கொடுக்குமா அப்படின்றத எதிர்பார்க்கலாம். ஸோ இதையெல்லாம் தாண்டி myv3adsோட எம்டி இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அறிவிப்பு கொடுத்துருக்காரு. நிறைய நபர்கள் கேட்டிருப்பீங்க welcome வீடியோவில். கேட்காத நபர்களுக்கு உண்டான தகவல் தான் இது. என்னென்னா, இன்றைக்கி ஒரே கேப்சாவில் முழுமையான அமௌண்ட்டை கொடுத்துருக்காங்க. நேற்று நாள் முழுதும் அந்த செல்ஃபோனை வச்சுக்கிட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்த மக்களுக்கு இன்றைக்கி ஒரே கேப்சாவில் ஒரு அமௌண்ட்டு கொடுத்துருக்குறாங்க. சந்தோஷம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா, நிறுவனம் எப்போதும் மக்களை ஏமாற்றுவதற்கான வழிகளை எப்போதும் செய்யவே செய்யாது. நிறுவனத்தை தொடர்ச்சியாக செயல்படுத்துறதுக்கு உண்டான வேலைகளை நிறுவனம் செஞ்சுக்கிட்டு இருக்கு. யாரும் பயப்பட வேண்டாம். நிறுவனத்துக்கு எதிராக பல நபர்கள் பல குற்றச்சாட்டுகள் பல விமர்சனங்கள் வச்சுக்கிட்டு இருக்காங்க. அது எல்லாமே ஒன் பை ஒன்னாக சரி செய்து நிறுவனம் கண்டிப்பாக மக்களுக்கு என்ன சொன்னதோ அதை கட்டாயம் செய்யும். அதில் எந்த வகையான மாற்று கருத்தும் இல்லை அப்படின்றத ஆணித்தனமாக சொல்லியிருக்காரு. இது வரைக்கும் நிறுவனம் செயல்பட்ட விதங்கள் என்ன அப்படின்றதையும் தெள்ள தெளிவாக சொல்லியிருக்கார். நான் மக்களை ஏமாற்றிட்டு போக வேண்டிய அவசியம் என்ன, நான் எதுக்கு ஏமாற்றணும்? இது வரைக்கும் 36 மாதம் ஆகுது myv3ads open பண்ணி. அதில் 33 மாதம் எந்த விதமான தடையும் இல்லாமல் மக்களுக்கு நான் சரியான முறையில் payment கொடுத்துருக்கேன். ஆனால் இப்பொழுது நீங்கள் உங்களுடைய வருமானத்தை பெறுவதில் தடை கிடையாது. பட் அதை பெறுவதில் நாங்கள் உங்களுக்கு கொடுப்பதில் தான் தடைகள் இருக்குது. அதை சரி செய்வதற்கு உண்டான வேலைகளை நான் ஒன் பை ஒன்னாக பண்ணிக்கிட்டு இருக்கேன். OMBMக்கு payment போட்டாச்சு. அடுத்து வரக்கூடிய உறுப்பினர்களுக்கு ஒன் பை ஒன்னாக payment 100% போடுவேன். உங்கள் வேலெட்டில் எவ்வளவு அமௌண்ட் இருந்தாலும் கட்டாயம் அதை முழுவதும் உங்களுக்கு கொடுப்பேன். அதுக்குண்டான வேலைகள் தான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. உண்மையிலே நிறைய மக்களுக்கு இது ஒரு ஆறுதலான விஷயம் கூட. ஏன்னா நிறைய நபர்கள் எம்டி வரல, தலைமறைவு ஆகிட்டார் அப்படின்னு கூட சில நபர்கள்லாம் எனக்கு ஃபோன் பண்ணியே கேட்டாங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் பதில் சொல்லும் விதமாக நான் தலைமறைவெல்லாம் ஆகலை, இங்கே தான் இருக்கேன் அப்படின்றதையும் பதிவு பண்ணியிருக்காரு. அதே மாதிரி payment வருமா வராதா, நிறுவனம் கொடுக்குமா கொடுக்காதா, ஒருவேளை payment இல்லாதனால தான் நிறுவனம் தன்னுடைய எம்டி வந்து பதில் சொல்லலை அப்படின்ற மாதிரி நிறைய கொஸ்டின்கள்லாம் நமக்குள்ளே ஓடிக்கிட்டு இருக்குது, எனக்குள்ளேயும் ஓடிக்கிட்டு தான் இருக்குது. ஸோ அதுக்கெல்லாம் பதில் சொல்லும் விதமாக வந்து சொல்லியிருக்காரு. 100% நான் payment கொடுப்பேன், யாரும் பயப்பட வேண்டாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா, இப்போ நம்மள பல பேர் பார்த்தீங்கன்னா சில தவறான கருத்துக்கள்லாம் நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். நிறுவனத்தினுடைய எம்டி வந்து வரல, ஏமாற்றிட்டு போயிடுவாங்களோ சில உறுப்பினர்கள் சொல்கிற மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த கருத்தை எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து நமக்கு எதிரான சில செயல்களெல்லாம் பல நபர்கள் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்றது எம்டி அவர்களுடைய கருத்தாக சொல்லியிருக்காங்க. சில வாட்ஸ்அப் குரூப்பில் வர செய்திகள்லாம் பார்த்தா உண்மையிலுமே அப்படி தான் தோணுது. ஏன்னா நம்ம ஆட்கள் வந்து நம்மளை வந்து ஒரு இடத்துல குரூப்பாக சேர்த்தி அதில் மக்களுக்கு வந்து ஒரு அவேர்னஸ் கொடுக்கலாம் நிறுவனத்தை பற்றி அப்படின்னு ஒரு குரூப் ஆரம்பிச்சிருக்காங்க ஒவ்வொரு டீம் லீடரும். பட் அந்த குரூப்பில் நிறைய நபர்கள் வெளியிலேருந்து வரக்கூடிய பல வகையான தேவையில்லாத ஃபார்வேர்டு மெசேஜை அதில் அனுப்பி அவங்களுக்கு தோன்றக்கூடிய சில தகவல் எல்லாத்தையும் அந்த குரூப்பில் ஷேர் பண்ணி அவங்களுக்கு தோன்றக்கூடிய சில எதிர்மறையான கருத்துக்களெல்லாம் இந்த payment வராத காலங்களெல்லாம் பதிவு செய்து அவங்களும் குழப்பமடைஞ்சு நிறைய நபர்களை குழப்பமடைய வச்சு குரூப்பில் ஏகப்பட்ட வாக்குவாதங்கள் போயிட்டுருக்குது. ஸோ இந்த மாதிரியான வாக்குவாதங்களெல்லாம் பயன்படுத்தி சில நபர்கள் தனக்கு சாதகமாக பயன்படுத்திக்கிறாங்க அப்படின்ற மாதிரியான செய்திகள் சொல்லப்பட்டிருக்கு. உங்களுக்கே தெரியும் குரூப்பில் என்னென்னலாம் போயிட்டுருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நிறுவனத்தினுடைய எம்டி என்ன சொல்கிறாரோ அதுதான் எல்லாருமே நாம் நம்பணும். நான் சொல்கிற ஒரு செய்தி அப்படின்னா கூட myv3ads பற்றி தான் இது வரைக்கும் போட்டுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா கூட நீங்கள் நம்ப வேண்டிய அவசியம் இல்லை. உங்களுக்கு சந்தேகம் அப்படின்னா எம்டி சொல்லணும், welcome வீடியோவில் சொல்லணும். அதையும் தாண்டி எல்லா ஜோனல் ஆஃபீஸ்லேயும் ஒவ்வொரு டைரக்டர் இருக்காங்க. அவங்கக்கிட்ட போயிட்டு நிறுவனத்தில் என்ன நடைபெறுது, என்ன செய்தி அப்படின்ட்டு நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். யார் சொல்கிறது நீங்கள் நம்ப வேண்டிய அவசியம் இல்லை. மற்றவங்க சொல்கிறதெல்லாம் கேட்டு நீங்கள் நம்புறதுக்கு மற்றவங்கக்கிட்ட நீங்கள் போய் நிறுவனத்தினுடைய செயல் திட்டத்தை தெரிஞ்சியோ அல்லது அவங்கக்கிட்ட நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணி நீங்கள் ஒரு பிளான் அப்டேட் ஆகவே கிடையாது. நிறுவனத்தை நம்பி தான் எல்லாருமே அப்டேட் ஆகிருக்கிறோம். ஸோ அவங்க என்ன சொல்கிறாங்களோ நீங்களும் நம்பணும். நாம் ஒரு செய்தி போடுறோம் அப்படின்னா அது தன்னிச்சையாக நம்மளாக போடுறது கிடையாது. நிறுவனத்தில் வந்து எம்டி வந்து டைரக்டர்கிட்ட ஒரு செய்தி சொல்கிறாரு, அவங்க அத்தாரிட்டி கிட்ட சொல்கிறாங்க, கூகுள் மீட் வைக்கிறாங்க. ஸோ அதிலெல்லாம் சொல்லப்பட்ட விஷயங்களை ஒரு நபர்கள்கிட்ட இருந்து இல்லை, 4 நபர்கள்கிட்ட விசாரித்து இது சரியா சரியில்லையா, உண்மையா உண்மையில்லை அப்படின்னு கேட்டு வாங்கி தான் நம்ம இந்த தகவலை போடுறோம். அந்த மாதிரி மற்றவங்க சொல்கிறதெல்லாம் நீங்கள் நம்ப வேண்டிய அவசியம் கிடையாது. உங்களுக்கு நீங்கள் நேர்மையாக இருக்குன்னு நம்பணும் அப்படின்னா எம்டி சொல்கிறத கேளுங்க. அப்படி இல்லைன்னா நேரடியாக ஜோனல் ஆஃபீஸ் போய் உங்களுக்கு உண்டான தகவல்கள் என்ன அப்படின்றத கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. இப்போ நம்மள பல பேர் நிறுவனம் payment கொடுக்கும்போது சூப்பர், வெரி குட், இந்த மாதிரியான நிறுவனம் எதுவுமே இல்லை அப்படின்னு நிறைய பேர் சொல்லி நிறைய மெசேஜ் குரூப்லலாம் போட்டு தான் அந்த குரூப்பை கிரியேட் பண்ணியிருப்பீங்க. உங்களுக்குள்ள நிறைய டவுன்லைன் மக்கள்லாம் வந்திருப்பாங்க. இப்போ இந்த payment வர்றது கொஞ்சம் டிலே, நிறுவனத்துக்கு அது ஒரு சின்ன விமர்சனமாக முடியுது அப்படின்ற பட்சத்தில் நிறைய பேர் நிறைய மாற்று கருத்தெல்லாம் தெரிவிக்கிறீங்க. அதேமாதிரி எம்டி அவர்களுடைய யூடியூப் சேனலில் போயிட்டு நிறைய மெசேஜ் போடுறீங்க. உங்களுடைய கருத்துக்களை வந்து படிக்க முடியாத அளவுக்கு சில கருத்துக்கள்லாம் போடுறீங்க. தனி ஒரு மனிதனாக எம்டி வந்து ஆரம்பித்த நாள் முதல் இன்று வரை பல்வேறு விமர்சனங்களை எதிர்கொண்டு நம்மளுக்கு payment போடுறாரு. அதேமாதிரி நிறுவனத்தை தொடர்ச்சியாக நடத்தணும். பல்லாயிரம் பல லட்சம் மக்கள் இதை நம்பி வாழ்வாதாரமாக வந்திருக்கிறாங்க. ஸோ அவங்கள எந்த வகையிலும் ஏமாற்றக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு எம்டி அவர்கள் பல வேலைகளை செஞ்சுக்கிட்டு இருக்காரு. ஏன் ஜெயிலுக்கு கூட போயிட்டு வந்திருக்கிறாரு. அந்த மாதிரி ஒரு மனுஷனுடைய யூடியூப் சேனலில் நம்ம கொஞ்ச நாள் payment வரல அப்படின்றதுக்காக வேண்டி பல்வேறு வகையான விமர்சனங்களை அங்கே வைக்கும் பொழுது அந்த மெசேஜை படிக்கும்போது அந்த மனுஷனுடைய மனநிலை என்னவா இருக்கும் அப்படின்றத நம்ம நினச்சி பார்க்கணும். என்னடா இந்த உறுப்பினர்களுக்காக நம்ம இவ்வளோ வேலைகள் செஞ்சுக்கிட்டு இருக்கோம், தூங்காமல் சாப்பிடாம பல்வேறு விமர்சனங்களை சந்திச்சுக்கிட்டு, ஆனால் இவங்க திடீர்னு இப்படி ஒரு 3 மாதம் ஒரு சின்ன இடைக்கால காரணமாக பேமெண்ட்டை ஸ்டாப் பண்ணி வச்சுருக்கோம். அது வேண்டுமென்ற வைக்கல, எலெக்ஷன் கேஒய்சி இப்படின்னு பல இஷ்யூ காரணமாக நம்ம தள்ளி வச்சோம். ஸோ இந்த மாதிரிலாம் பேசுகிறாங்களே அப்படின்னு நினச்சி பார்க்கும்போது நம்ம இதெல்லாம் செய்யணுமா அப்படின்ற மாதிரி ஒரு மனநிலைக்கு கூட தள்ளப்படலாம். உங்களுக்காக இருந்தாலும் அதே மனநிலை தான், எனக்காக இருந்தாலும் அதே மனநிலை தான். நம்ம எங்கேயும் எப்போதும் மக்களை ஏமாத்தலை, அவங்களுக்கு பெனிஃபிட் தான் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இந்த 3 மாதம் இடைவெளி விட்ட நேரத்திலே அவங்க வருமானம் தடைப்படலை. ரெகுலராக உங்கள் வேலையை பாருங்கள், வேலெட்டில் அமௌண்ட்டை சேகரிங்க, நான் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கேன். அதில் சின்ன தடை தான் வந்திருக்குன்றதை நான் சொல்லியிருக்கேன். பட் மக்கள் இந்த மாதிரி நம்மளை வந்து தப்பாக நினைக்கிறாங்களா அப்படின்னு அந்த செய்தியெல்லாம் பார்க்கும்போது கண்டிப்பாக செய்யணும் அப்படின்னு நினைக்கிற ஒரு நபருக்கு கூட எதுக்குடா செய்யணும் அப்படின்ற மாதிரி ஒரு மனநிலைக்கு கண்டிப்பாக தள்ளப்படுவாங்க. இது மனிதனுடைய நேச்சர். குற்றமே செய்யாத ஒரு நபர் வந்து குற்றம் செஞ்சுட்டாங்க குற்றம் செஞ்சுட்டாங்க அப்படின்னு உங்களையே என்னையே சொன்னால் நமக்குள்ளே என்ன தோணும் மனநிலை நினச்சி பாருங்கள். அந்த மாதிரியான சூழல் தான் இப்போ myv3adsக்கும் myv3ads எம்டிக்கும் கட்டாயம் வந்திருக்கும். ஏன்னா நம்மளுடைய கருத்து தான் இப்போ அங்கே நிறையா போட்டுக்கிட்டு இருக்காங்க. அதில் ஒரு சில நபர்கள் உணர்ச்சி வசப்பட்டு பேசக்கூடிய சில செய்திகளெல்லாம் ஒன்று திரட்டி தேவையில்லாத விஷயங்கள்லாம் சில நபர்களை செய்கிறாங்க அப்படின்ற மாதிரியும் எம்டி சொல்லியிருக்காரு. ஸோ அதுக்கெல்லாம் நாம் கண்டிப்பாக இடம் கொடுக்கவே கூடாது. ஏன்னா நிறுவனத்துக்கு இருந்து நிறைய பெனிஃபிட் வாங்கியிருக்கோம், பயன் அடைஞ்சிருக்கோம், இனிமேலும் பயன் தரதான் போகிறோம் அப்படின்றத எம்டி அழுத்தமாக சொல்லியிருக்காரு. அடுத்து இந்த வானவல் திட்டங்கள்லாம் கொண்டு வர போகிறதா சொல்லியிருக்காரு. என்றும் எப்போதும் நிறுவனம் ஓடவே ஓடாதுங்க, மக்களுக்கான நிறுவனம் அப்படின்றத எம்டி அவர்கள் சொல்லியிருக்காங்க. பட் இடையில வரக்கூடிய சில சில பிரச்சனைகளை நாம் சமாளித்து தான் ஆகணும் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. ஏன்னா இப்போ எல்லாத்துக்குமே கமிட்மெண்ட்டு இருக்கத்தான் செய்யுது, அது இல்லைன்னு யாருமே எங்கேயும் மறுக்கவே முடியாது. நம்ம வேலெட்டில் அமௌண்ட் இருக்குது, அது நம்மளுக்கு வரல, அதை வந்தால் எனக்கு இதுக்காக யூஸ் ஆகும் அப்படின்றது எல்லாருடைய கருத்தாகவும் இருக்குது. அது நிறுவனத்துக்கும் தெரியும். இவ்வளோ நாள் மக்கள் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிறதுக்காக உண்மையில் அது மிகப்பெரிய விஷயம். எந்த நிறுவனத்துக்கும் இவ்வளோ காலம் ஆதரவாக ஒரு மக்கள் இருந்திருக்க மாட்டாங்க. பட் myv3adsல் சரியான மக்கள் நிறுவனம் சொல்லக்கூடிய செயல் திட்டத்தை ஏற்று இருக்காங்க. அதே மாதிரி நிறுவனம் சொன்னதை கண்டிப்பாக மக்களுக்கு செஞ்சு கொடுக்கணும் அப்படின்றதையும் இந்த இடத்துல நாம் வலியுறுத்தணும். ஏன்னா எந்த ஒரு ஆன்லைன் நிறுவனத்தையும் மக்கள் இந்த மாதிரி வந்து ஒரு நம்பிக்கையோட கண்டிப்பாக எதிர்கொண்டிருக்கவே மாட்டாங்க. அப்படி ஒரு நிறுவனமாக myv3ads எதிர்பார்த்து தான் இன்றளவும் எம்டி சொன்ன அந்த வார்த்தைக்காக 99% மக்கள் வந்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. 1% மக்கள் தான் வந்து அவங்களுடைய கமிட்மெண்ட் காரணமாக, சூழ்நிலை காரணமாக சில கருத்துக்களெல்லாம் பதிவிடுறாங்க. அது அவங்களுடைய சூழ்நிலையும் ஒன்று அப்படின்றத இந்த நேரத்தில் நம்ம புரிஞ்சிக்க முடியுது. பட்டு நம்மளுடைய எல்லா சூழ்நிலையும் நிறுவனம் எதிர்கொண்டு தான் நிறுவனத்தை இனி வரும் காலங்களில் எந்த விதமான தடையும் இல்லாமல் நடத்தணும் அப்படின்றதுக்காக பல வேலைகளை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த வேலைகளில் ஒன்றாக தான் இந்த கேஒய்சி அப்டேட்டுன்றது ஒரு சில நாட்களில் நடைபெறும் பொழுது நம்மளுக்கு இந்த சர்வர் இஷ்யூ, CAPTCHA அடிக்க முடியாமல் போச்சு அப்படின்ற மாதிரியான சில இஷ்யூஸ்லாம் வருது. அது உடனே சரி செய்யப்படும். ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி காலங்களில் இந்த மாதிரி சர்வர் இஷ்யூ வரும்போது ஒரே பேமெண்ட்டில் நிறுவனம் நமக்கு உண்டான வருமானத்தை கொடுத்துருக்குறாங்க. இப்போ நேற்று நடந்ததுக்கு அதுக்கு என்ன அறிவிப்பு பின்னாடி வரும் அப்படின்றது எதிர்பார்க்கலாம். ஏன்னா ஒரே வீடியோவில் நாம் நினைக்கக்கூடிய அத்தனை கருத்துக்களையும் எம்டி நம்மக்கிட்ட தெரிவிப்பார் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்குறோம். பட் அது அவரால் சொல்ல முடியாது. அவர் இருக்கக்கூடிய சூழலில் என்ன நம்மளுக்கு தேவையோ அதை சார்ந்த முக்கியமான கருத்துக்களை மட்டும் சொல்லியிருக்காரு. நிறைய நபர்கள் இந்த இடத்துல கேட்கலாம், அவர் payment சார்ந்த விஷயங்களை சொல்லவே இல்லையே, நாங்கள் எல்லாருமே வித்ரா போட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. கண்டிப்பாக நம்ம கூட பல வகையான வீடியோக்களில் எல்லா வகையான விஷயங்களும் ஷேர் பண்ணுறதா சொல்லியிருக்காரு. அந்த வீடியோவில் நீங்கள் உற்று பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக தெரியும். ஏன்னா குறிப்பிட்ட தேதி சொல்லிட்டாங்க அப்படின்னு சொன்னால் நாம் அதை எதிர்பார்த்து இருப்போம். அதில் ஒரு நாள் ரெண்டு நாள் டிலே ஆனாலும் மீண்டும் நம்மளுடைய கருத்துக்கள் பல வகையில் இருக்கும் அப்படின்றதுனால தான் அவர் அடுத்தடுத்த திட்டங்களுக்கு உண்டான பேமெண்ட்டை போடுறதா சொல்லியிருக்காரு. கண்டிப்பாக மக்கள் எதிர்பார்க்கக்கூடிய எல்லா விஷயங்களையும் நிறுவனம் கண்டிப்பாக செஞ்சு தான் கொடுக்கணும், செஞ்சு கொடுத்தே ஆகணும். அதுக்குண்டான வேலைகளை நிறுவனம் சீக்கிரமாக செஞ்சு மக்கள் எதிர்பார்க்கும் அனைத்து வகையான தேவைகளையும் பூர்த்தி செய்யணும் அப்படின்றத இதன் மூலிமா மக்கள் சார்பாக தெரிவிச்சுக்கிறேன் அப்படின்றதையும் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். நமக்கு எந்த சோதனைகள் வந்தாலும் அது எல்லாமே ஒரு நிலையில் சரி செய்யப்படும். அதுக்கு உண்டான கால அவகாசத்தை கண்டிப்பாக நம்ம கொடுத்து தான் ஆகணும். இடத்த கவுத்தம் அப்படின்னு சொல்லிட்டு எந்த வேலையும் கண்டிப்பாக எல்லாராலையும் செஞ்சிட முடியாது. சரிங்களா? நம்ம பாக்கெட்டில் இருக்கிற பணத்தை எடுக்கும்போது கூட தவறி கீழே விழுந்துருது. நம்ம பேங்க் அக்கௌண்ட்டில் இருக்கிற பணத்தை எடுக்க போகலாம் அப்படின்னு சொன்னால் கூட சில நேரங்களில் சர்வர் இஷ்யூ, சில விதிமுறைகள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாள் டிலே ஆகுது. அப்படின்னு இருக்கும் பட்சத்தில் இத்தனை லட்சம் மக்களுக்கு அவங்க வாலெட்டில் இருக்கக்கூடிய அனைத்து வருமானங்களையும் அவங்களுடைய வங்கி கணக்கு மாற்றக்கூடிய நிலையில் சில இஷ்யூ அரசாங்கத்திலிருந்து அல்லது வங்கி சைடு இருந்து நிறுவனத்துக்கு வரத்தான் செய்யும். அதை நம்ம மேலோட்டமாக பார்த்தா கண்டிப்பாக தெரியாது, அந்த இடத்துல இருந்து பார்த்தா தான் தெரியும். எல்லாரும் இந்த உணர்வுகளை புரிந்து நிறுவனத்தினுடைய செயல் திட்டங்களை புரிஞ்சு நிறுவனம் எம்டி என்ன சொன்னாரோ அதை கொஞ்சம் உள்வாங்கி கொஞ்சம் பொறுமை காப்போம். நமக்கு கண்டிப்பாக நல்லதே நிறுவனத்தினுடைய எம்டி செஞ்சு கொடுப்பார் அப்படின்றதையும் இதன் மூலிமா சொல்லிக்கிறேன். நிறைய நபர்கள் பேசலாம், இந்த V3 தோழமைகள் நிறுவனத்துக்கு ஆதரவாக பேசுவாங்க அப்படின்னு. நான் ஏற்கனவே நிறைய வீடியோக்களை சொல்லியிருக்கேன், நிறுவனத்துக்கு ஆதரவாக கிடையாது, நமக்கு ஆதரவாகவும் நிறுவனத்துக்கு ஆதரவாகவும் ரெண்டு பேரும் சேர்ந்து செயல்பட்டாதான் நிறுவனம் செயல்படும் அப்படின்றதையும் தெரிவிப்பதே நம்மளுடைய சேனலின் நோக்கம் அப்படின்றதையும் இதன் மூலிமா சொல்லிக்கிறேன். மீண்டும் அடுத்து ஒரு myv3ads அப்டேட்டுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.